கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்கள ஏத்திஸ்ட்னு சொல்லுவாங்க. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவங்கள என்னன்னு சொல்கிறது? உங்களால் ஒரு விஷயம் முடியும்னு நினச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக முடியும். உங்களால் ஒரு விஷயம் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அதுவும் உண்மை தான். ஏன்னா நீங்கள் தான் நினச்சிட்டிங்களே உங்களால் முடியாதுன்னு. எல்லா நேரமும் வெளி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்க போவது கிடையாது. உங்களை தவிர உங்கள் உள் சூழ்நிலை யாரும் நிர்ணயிக்கவும் கூடாது. உங்கள் உள் சூழ்நிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்கள் உள் சூழ்நிலை மேலே நீங்கள் கவனம் செலுத்தும் போது இக்கட்டான சூழ்நிலையில் கூட ஆழ்ந்து சிந்தித்து தெளிவாக முடிவெடுப்பீங்க. முக்கால்வாசி தோல்விக்கும் துக்கத்துக்கும் வருத்தத்துக்கும் கஷ்டத்துக்கும் காரணம் முடிவு என்ன எடுக்கணும்னு தெரிஞ்சும் சரியான நேரத்தில் அந்த முடிவு எடுக்காதது தான் காரணம். இப்போ கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் உடல் மேலே, உங்கள் புத்தி மேலே, மற்ற புலன்கள் மேலே நீங்கள் எப்பவுமே கவனமாக இருந்து கொண்டு தான் இருக்கணும். இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் நீங்கள் எதை வேணால் சாதிக்கலாம், இந்த உடம்பை வைத்து கொண்டு, இந்த அறிவை வைத்து கொண்டு. ஆனால் நீங்கள் இந்த உடம்பு கிடையாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.